அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். குறள் 31. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இதன் பொருள், அறம் சிறப்பையும் தரும், செல்வத்தையும் தரும். ஆகையால் அந்த அறத்தை விட உயிர்க்கு நன்மை தரக்கூடியது வேறு எது? குறள் 32. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை, அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. இதன் பொருள், அறம் செய்வதை விட நன்மையானதும் இல்லை. அந்த அறத்தை செய்ய மறப்பதை விட தீமையானதும் இல்லை. குறள் 33. ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும்வாய் எல்லாம் செயல். இதன் பொருள், நம்மாலே முடிந்த இடங்களில் எல்லாம் இயன்ற வரையில் இடைவிடாமல் அறங்களை செய்தல் வேண்டும். குறள் 34. மனத்துக்கண் மாசிலன் ஆதல் அனைத்தரன் ஆகுல நீர பிற. இதன் பொருள், ஒருவன் தன் மனதில் குற்றம் இல்லாதவனாக இருப்பதே அறம். மற்ற செயல்கள் எல்லாம் வெறும் ஆரவாரமே.
குறள் 35. அழுக்காறு, அவா, வெகுளி, இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். இதன் பொருள், பொறாமை, ஆசை, சினம், கடுஞ்சொல் என்னும் நான்கிற்கும் சிறிதும் இடம் தராமல் ஒழுக்கத்தோடு இருப்பதே அறம் ஆகும். குறள் 36. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க மற்றது பொன்றும்கால் பொன்றா துணை. இதன் பொருள், வாழ்வின் இறுதியில் அறம் செய்வோம் என்று எண்ணாது இன்றே அறம் செய்க. அதுவே அழிவு வரும்போது நமக்கு பெரும் துணையாக இருக்கும். குறள் 37. அறத்தாறு இதுவென வேண்டா சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. இதன் பொருள், பல்லக்கை தூக்கிச் சுமப்பவன், அதன்மேல் அமர்ந்து செல்பவன் ஆகியோரை பார்க்கும்போது அறத்தின் பயன் இதுதான் என்று கூற வேண்டியதில்லை. குறள் 38. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடைக்கும் கல். இதன் பொருள், ஒரு நாள் கூட விடாமல் ஒருவன் தொடர்ந்து அறம் செய்வானேயானால் அதுவே அவன் மீண்டும் பிறக்கும் வழியை அடைக்கக்கூடிய கல்லாகும். குறள் 39. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதன் பொருள், அறநெறியால் வருவதே இன்பமாகும். மற்ற வழிகளில் வருவனையெல்லாம் இன்பமும் அன்று, புகழுக்குரியதும் அன்று.
குறள் 40. செயற்பாலதோறும் அறனே ஒருவர்க்கு உயற்பாலதோறும் வழி. இதன் பொருள், ஒருவன் தன் வாழ்நாளில் செய்ய வேண்டியது அறச்செயலே. அவன் செய்யாமல் காக்க வேண்டியது பழி வரக்கூடிய செயல்களே. அதிகாரம் 5. இல்வாழ்க்கை. குறள் 41. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இதன் பொருள், இல்லறத்திலே வாழ்பவனாக சொல்லப்படுகிறவன் அறத்தின் இயல்பை உடைய பெற்றோர், மனைவி, பிள்ளைகளுக்கு நல்வழியிலே நிலை பெற்ற துணையாக இருப்பான். குறள் 42. துறந்தார்க்கும் துவ்வாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை. இதன் பொருள், துறவியர்க்கும் வறுமைப்பட்டோர்க்கும் தன்னிடத்தே இறந்தவர்க்கும் இல்லற வாழ்வு நடத்துபவனே துணையாவான். குறள் 43. தென்புலத்தார் தெய்வம் விருந்து ஒக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை. இதன் பொருள், மறைந்த முன்னோர், தெய்வம், விருந்தினர், சுற்றத்தார், தான் என்ற ஐந்து வகையினருக்கும் துணையாக இருந்து அவர்களுக்குரிய கடமைகளை செய்தல் முதன்மையானதாகும். குறள் 44. பழியஞ்சி பாத்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழி எஞ்சல் எஞ்ஞான்றும் இல். இதன் பொருள், பொருள் சேர்க்கும்போது பழிக்கு பயந்து சேர்த்து, செலவு செய்யும்போது அனைவருக்கும் பகுத்து தந்து வாழும் வாழ்க்கையால் எப்போதும் வளம் குன்றாது.
குறள் 45. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இதன் பொருள், இல்வாழ்க்கையானது அன்பும் அறமும் கொண்டதாக இருக்குமானால் அந்த வாழ்க்கையே பண்புடையதாகவும் பயனுடையதாகவும் அமையும். குறள் 46. அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய் பெறுவது எவன்? இதன் பொருள், ஒருவன் அறநெறியிலே இல்வாழ்க்கையை அமைத்து கொண்டால் அத்தகையவன் வேறு வழியில் சென்று பெறத்தக்கது என்ன? ஒன்றும் இல்லை. குறள் 47. இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பான் முயல்வாருள் எல்லாம் தலை. இதன் பொருள், இயல்பான இல்வாழ்க்கை வாழ்பவனே வாழும் முயற்சியில் ஈடுபடக்கூடிய பலரையும் விட தலை சிறந்தவன் ஆவான். குறள் 48. ஆற்றின் ஒழுக்கி அறன் இழுக்கா இல்வாழ்க்கை நோற்பாரின் நோன்மை உடைத்து. இதன் பொருள், மற்றவரை அறநெறியில் வாழச் செய்து தானும் அறம் தவறாமல் வாழக்கூடிய இல்வாழ்க்கை தவம் செய்பவரை காட்டிலும் வலிமையானது. குறள் 49. அறன் எனப்பட்டதே இல்வாழ்க்கை, அஃதும் பிறன் பழிப்பதில்லாயின் நன்று. இதன் பொருள், அறம் என்று சொல்லப்பட்டது இல்வாழ்க்கையே. அதுவும் பிறரால் பழிக்கப்படாமல் இருக்குமானால் இன்னும் சிறப்பாகும்.
குறள் 50. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். இதன் பொருள், இந்த உலகத்தில் வாழும் முறையறிந்து வாழ்கிறவன் வானுலகத்தில் வாழும் தெய்வங்களுள் ஒருவனாகவே மதிக்கப்படுவான். அதிகாரம் 6. வாழ்க்கை துணை நலம். குறள் 51. மனைத்தக்க மாண்புடையள் ஆகி தற்கொண்டான் வளத்தக்காள் வாழ்க்கை துணை. இதன் பொருள், இல்லறத்திற்கேற்ற நல்ல பண்பு உடையவளாகி தன் கணவனுடைய பொருள் வளத்திற்கு ஏற்ப வாழ்க்கை நடத்துகிறவளே வாழ்க்கை துணை ஆவாள். குறள் 52. மனைமாட்சி இல்லாள்கண் இல்லாயின் வாழ்க்கை எனை மாட்சித்தாயினும் இல். இதன் பொருள், இல்லறத்திற்கேற்ற பண்புகள் மனைவியிடம் இல்லாமல் போனால் ஒருவனுடைய வாழ்க்கை வேறு எவ்வளவு சிறப்பானது என்றாலும் பயன் இல்லை. குறள் 53. இல்லதென் இல்லவள் மாண்பானால் உள்ளதென் இல்லவள் மானா கடை. இதன் பொருள், மனைவி நல்ல பண்பு உடையவளாக இருந்தால் அவன் வாழ்க்கையில் எல்லாமே இருக்கும். அவள் நல்ல பண்பு இல்லாதவளாக இருந்துவிட்டால் அவன் வாழ்க்கையில் எதுவுமே இருக்காது. குறள் 54. பெண்ணின் பெருந்தக்க யாவுள கற்பென்னும் திண்மை உண்டாகப் பெறின். இதன் பொருள், கற்பு என்னும் வலிமை இருந்துவிட்டால் அந்த பெண்ணை விட பெருமை உடையவை வேறு என்ன இருக்கின்றன?
குறள் 55. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்யும் மழை. இதன் பொருள், வேறு பிற தெய்வங்களை தொழாமல் தன் கணவனையே தெய்வமாக தொழுது வாழக்கூடிய மனைவி பெய் என்று சொன்னால் மழையும் பெய்யும். குறள் 56. தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். இதன் பொருள், தன்னையும் காத்துக்கொண்டு தன் கணவரையும் காப்பாற்றி தகுதி அமைந்த புகழையும் காத்து உறுதி தளராமல் வாழ்கின்றவளே பெண். குறள் 57. சிறை காக்கும் காப்பவன் செய்யும் மகளிர் நிறை காக்கும் காப்பே தலை. இதன் பொருள், மகளிரை சிறை வைத்து காக்கின்ற காவல் என்ன பயனை செய்துவிடும்? அவர்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கும் காவல்தான் முதன்மையானது. குறள் 58. பெற்றார் பெறின் பெறுவர் பெண்டிர் பெரும் சிறப்பு புத்தேளிர் வாழும் உலகு. இதன் பொருள், மகளிர் சிறப்பு மிகுந்த கணவர்களை பெறுவார்களேயானால் தேவர் உலகிலும் பெரும் சிறப்பினை பெறுவார்கள். குறள் 59. புகழ் புரிந்த இல்லிலோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. இதன் பொருள், புகழை விரும்பிக் காக்கும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசக்கூடிய பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை.
குறள் 60. மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட்பேறு. இதன் பொருள், ஒருவனுக்கு அழகென்று சொல்லப்படுவது அவன் மனைவியின் நல்ல பண்புகளே. அவ்வழகின் மேலே நல்ல அணிகலன் என்று சொல்லப்படுவது நல்ல பிள்ளைகளை பெறுதலே ஆகும். வணக்கம்.